இப்போது நம்ம கட்டுத்தாரி பார்த்தீங்கன்னா இன்னத்த லெவலில் ஒரு நானூறு சேவல்கள் நம்ம கட்டுத்தாரியில் இருக்குது.
நானூறு சேவல்கள் இருக்குது நம்ம கையில் இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து உடனே நம்ம இந்த அளவுக்கு நம்ம க்ரோத் ஆகலைங்க.
சரி, க்ரோத் ஆகலை.
நான் ஸ்டார்டிங் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பத்து ரிங்கோடு ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி பத்தில்.
ஓகே, இன்னைக்கு அது ஒரு நானூறுரூவா உருவாயிருக்கு.
வருஷம் வருஷம் நம்ம வந்து நானூறுரூவா வந்து அன்றைக்கி உருவாய் கோழி எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம கணக்கு போடலைங்க.
கணக்கு போடலை. சரிங்க.
நிறைய இருக்குங்க.
ஓகே
அது எப்போ எப்போ பார்த்தீங்கன்னாலும் அடையில் ஒரு இருபது கோழி இருக்கும்.
ஓகே
அதே மாதிரி முட்டை வைக்கிற சீசனில் மூணு ஃபார்ம் இருக்குங்க.
ஓகே ஓகே
பத்து கோழி ஒரு ஃபார்மில், சேவல் ஒன்று எப்போவுமே வந்து மூணு ஃபார்மில் கோழி சேவல் வந்து மூ இருந்துகிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு
நான் மேக்ஸிமம் எல்லாத்தோட லைனேஜ் வச்சுருக்கிறேங்க.
சரிங்க.
இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு ஆறு வருடமாக நம்ம யாருக்கிட்டையுமே கோழிக்காக சேவல் நம்ம எடுக்க கிடையாது.
புதுசாக எடுக்கல எடுக்கல. ஓகே,
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிற போதுங்க தலைவர்கிட்ட மூணு கொட்டை எடுத்துங்க.
தலைவர்கிட்ட இருந்து. ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, நேராக போய் அவர்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சூலூர் சிவா நம்ம நண்பர்னு சொன்னோமுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவர்கிட்ட இருந்து சாமி பூதி லைனுங்க, காலா லைனில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கந்த பவுண்டரு வெள்ளை செட்டு.
சரிங்க. ஓகே ஓகே. கந்தப்ப கவுண்டர் வெள்ளை செட்டு.
ஆமாங்க, இது எல்லாமே வந்து அவங்க மேட்ச் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓகே ஓகே okay ஓகே.
அம்மையிலிருந்து, இந்த குறுகல் நோயிலிருந்து, ரெக்க தொங்க போடலிருந்து எல்லா நோயிலிருந்துமே வந்து தப்பிக்குதுங்க.
ம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க,
ரெண்டு வேற வேற லைனேஜை இணைக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வருதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரே லைனில் நம்ம போட்டோம்னா என்ன எதுக்கு உடம்பு சரியில்லாம வந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த லைனுக்கு தான் வருதுங்க.
ஓகே, சரிங்க.